எல்லாருக்கும் வணக்கங்க. எங்ககிட்ட வேலை செய்கிறவர் ஃபுல் லீவ் எடுக்கிறாருங்க. எந்த கெட்ட பழக்கம் இல்லை, ஆனால் லீவ் போகிறது பெரிய கெட்ட பழக்கங்க. எப்படி தான் சும்மா வீட்டில் இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நாம தான் சிறுதொழில் பண்ணுறவங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் வேலை செஞ்சுட்டே இருக்கோங்க. போன வாரம் வந்த தேங்காய் இன்னும் உடச்சி போடாமல் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் லீவ் எடுக்கிறாரு வேலை செய்கிறவருங்க. ஏன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அதாவது வேலை செய்கிறதுனா ஒரு பொறுப்புங்க. அது வந்து ப்ராப்பராக பண்ணணும். நம்ம வந்து இதுக்கும் டைட்டான ஒர்க்கே இல்லைங்க. 9 மணிக்கு வந்துட்டு 6 மணிக்கு போயிடுறாங்க. இடையில லஞ்ச் டைம் வேறு 1 மணி நேரங்க, டீ டைமு, ஒன்றுமே கஷ்டம் இல்லைங்க. அழகான வேலை. இருந்தாலுமே வேலை செய்கிறவங்க ஒரு கோயில் நோம்பி அது இதுன்னா ஒரு வாரம் 10 நாள் இல்லாமல் வரதே இல்லைங்க ரிட்டனு. அப்போது சிறுதொழில் பண்ணுறவங்களுக்குலாம் எவ்வளோ சிரமங்க. அதே நீங்கள் சாஃப்ட்வேர் வந்து கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படித்த பசங்க போய் 12 மணி நேரம், 10 மணி நேரம், 14 மணி நேரம் நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணி அந்த மேல் லெவலில் பிஸ்னஸ் பீப்புளெலாம் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது இது வந்து என்னென்னு சொல்கிறதுனா ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா படித்தவங்க வேலை பார்க்குற இடம் சாஃப்ட்வேர் கம்பெனி ஆகட்டும், இல்லை பெரிய பெரிய நிறுவனங்களாகட்டும். அதே இந்த சிறுதொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க ஆளை வச்சு வேலை வாங்குறது. இப்போ பாருங்கள், இந்த தேங்காயெல்லாம் பிரித்து போட்டு தண்ணி ஆடாத காயை நாங்களே வந்து கோடாலியில் பொழந்துட்டுருக்கோம். வாங்க காட்டுறேன். தண்ணி ஆடாத காயெல்லாம் கோடாலி வச்சு பொழந்துட்டுருக்குறேங்க. பாருங்கள், எல்லாம் உடச்சி போட்டிருக்கோம். இனி இது ட்ரையருக்குள்ளே போடணும். பருப்பு தனியாக வந்ததெல்லாம் எடுத்துட்டோம். வராதெல்லாம் பாருங்கள் அப்படியே கொண்டு போய் உள்ளே போடணுங்க. ஆள் வரலன்னா அவங்க வேலையை சேர்த்து நாம தான் செய்யணும். அப்போ நம்ம வேலையை யார் செய்வாங்கன்னு தெரிலைங்க. இப்போ டீ டைம் வந்துருச்சுங்க. அப்படியே நம்மளோட சுக்கு காப்பி தூளில் பண்ண சுக்கு காப்பி தூள் டீ தாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. ஏன் போயிட்டு கெமிக்கலை சேர்த்திட்டு அது இது டீ குடித்து உடம்பெல்லாம் சூடு வந்து தொண்டையெல்லாம் புண்ணாயிட்டு அதிகமாக டீ குடிக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுங்க. அதனால் சுக்கு காப்பி டீ குடிச்சிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம், புண்ணு ஆகாது. அதனால் சுக்கு காப்பி டீங்க. இப்போ இந்த காயை நான் தான் வேலை செஞ்சுட்ருக்கேங்க. தொழில் பண்ணுற நாங்களே தான், ஆள் வரலன்னா வேலை செய்யணும். பாருங்கள் எப்படி உடைக்கிறேன்ட்டு. தள்ளுப்பு கொஞ்சம் இப்படி தான் உடைக்கணுங்க. இப்படி தான் உடச்சி பருப்பை தனியாக எடுக்கணும். இப்படி தான் உடச்சி பருப்பை எடுக்கணும். இப்படி தாங்க தேங்காய் பொழக்கிறோம். சிறுதொழில் பண்ணால் ஆள் வேலைக்கு வந்தாலும் வராட்டியும் நமக்கு நிறைய வேலை இருக்குங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.